அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனதில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் தீர உங்க வீட்டு வாசலில் இப்படி செய்யுங்க. மனக்குறை தீர எவ்வளவு கோவில் குளம் என்று சுற்றினாலும் மனதில் அமைதி பிறக்கவில்லையா? அப்படின்னா வீட்டில் வாரம் ஒரு முறை இது போல செய்து வாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் மனதில் இருந்தாலும் அது விரைவிலேயே தீர்ந்துவிடும். நம்முடைய வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளி உலகிற்கு தெரியாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. வீட்டு பிரச்சனை வெளியில் சென்றால் அது இன்னும் பெரிதாக மாறுமே தவிர கட்டாயம் குறையப் போவதில்லை. மற்றவர்களின் ஏளன பார்வைக்கு ஆளாக நேரிடும். அது ஒன்றுதான் மிச்சம் என்பது போல ஆகிவிடும். அதனால்தான் பெரியவர்கள் குடும்ப பிரச்சனைகளை குடும்பத்திற்குள் வைத்து முடிக்கச் சொல்லுவாங்க. குடும்பத்தில் இருக்கும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாரம் ஒரு முறை இது போல செய்யுங்க. அது எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த கிழமையில்தான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் ஒன்றுமில்லை. உங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதை எப்படி செய்வது என்று வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீட்டு வாசல்ல பலரும் உருளி வைப்பது வழக்கமாக நாம் பார்த்திருப்போம் அல்லவா? அதே போலதாங்க உருளி என்பது வாஸ்துப்படி பணத்தை செல்வத்தை அதிகரிக்கச் செய்யும் ஒரு சூட்சும பரிகாரம். அதுபோல் இதுவும் மனக்குறைகளை, மன கஷ்டங்களை, வீட்டு பிரச்சனைகளை விரைவாக தீர்க்கும் பரிகாரமாக அமைய இருக்கிறது. பித்தளை அல்லது செம்பினால் ஆன பாத்திரம், தட்டு போன்ற ஏதேனும் ஒரு பொருளை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி சிறிதளவு மஞ்சள் தூளை கலந்து கொள்ளுங்க. அந்த நீரின் மேல் வேப்ப இலைகளை நன்கு தண்ணீரில் அலசிவிட்டு சுற்றிலும் மிதக்க விடுங்க. நடுவில் செவ்வரளி மலர்களை வையுங்க. செவ்வரளி மலர்கள் தோஷங்களை போக்க வல்லது. பைரவர், விநாயகர் போன்ற தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. ஜாதகத்தில் இருக்கும் தோஷம் நீங்க செவ்வரளி மலர் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதனால் இந்த பூவை வேப்பிலையை சுற்றி வைத்துவிட்டு நடுவில் இதை வையுங்க. இப்போது உங்களுக்கு உருளி போன்ற ஒரு அம்சம் கிடைக்கும். இதை வீட்டு வாசல்ல மற்றவர்களின் கண்களுக்கு தெரியும்படி ஒரு ஓரமாக வைத்து விடுங்க. ஒரு வாரம் வரை இதை அப்படியே வைத்து மறுவாரம் புதிதாக மாற்றிக்கொள்ளுங்க. இப்படி வாரா வாரம் செய்து வர உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், பிரச்சனைகள் விரைவாக தீரும் என்று ஆன்மீக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. கணவன் மனைவியிடையே சதா பிரச்சனைகள் இருக்கும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாமல் பிரச்சனை பெரிதாகி கொண்டே இருக்கும்.
சிலரது வீட்டில் என்னதான் நல்லது செய்தாலும் மாமியார் மருமகள் பிரச்சனை குடும்பத்தை இரண்டாக்கி கொண்டிருக்கும். இவர்களால் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் மன நிம்மதி கெடும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதுபோன்ற சமயத்தில் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். இப்படியாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் மன நிம்மதியை மீட்டுத்தர இந்த பரிகாரம் உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். உங்கள் மேல் இருக்கும் துஷ்ட ஆற்றல்கள் முழுவதையும் நீக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி தெளிவாக சிந்திக்கக்கூடிய தன்மை இந்த பரிகாரம் செய்வதால் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் இதில் இருக்கும் சூட்சமம். வாரம் ஒருமுறை இதை செய்து மன நிம்மதியை நீங்க தேடிக்கொள்ளுங்க. ஸோ உங்க மனதில் இருக்கும் தீராத கஷ்டங்களை தீர உங்க வீட்டு வாசலில் இந்த எளிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து உங்கள் மன கஷ்டங்கள் நீங்கி வளமாக ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன்.